சர்வதேச அரங்கிலே அமெரிக்காவினுடைய கை தளர்ந்து வருவதாக இப்பொழுது ஆஹ், இது பற்றிய அரசியல் விமர்சகர்கள் பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், அமெரிக்கா என்பது தன்னை நம்பி நின்றிருக்கக்கூடிய நாடுகளை கைவிட்ட ஒரு நாடு. சமீப காலமாக ட்ரம்ப் பதவியேற்றதற்கு பிற்பாடு நடந்திருக்கக்கூடிய செயற்பாடுகள் அத்தனையும் அதனையே குறிகாட்டுகிறது. கனடா பணிந்து விட்டது அமெரிக்காவிடமும் அதனுடைய அரசு தலைவரிடமும் என்றெல்லாம் எழுதியிருந்தது.
தான் ட்ரம்ப் அவர்கள் கனடா இப்படி சில வாரங்களுக்கு முதல் என்னை கேட்டது.
ஆக.
ஆனால் அவர்கள் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக இணைந்தால் அவர்களுக்கு செலவில்லை, நாங்களே அதனை பார்த்துக் கொள்வோம் போன்ற கருத்துக்களை விதைத்துள்ளார். இந்த தொடர்ந்தும் எள்ளி நகையாடல், இது உண்மையிலேயே எள்ளி நகையாடல் என்கின்ற வகையில் தான் எடுக்க வேண்டும். ஏனென்றால் கனடா ஒரு இறையாண்மை உள்ள நாடு, அது சுதந்திரமாக இந்த பூமி பந்தில் தனது ஆட்சியை செலுத்தி வருகின்ற நாடு. அவ்வாறான ஒரு நாட்டை இவ்வாறு தொடர்ந்தும் செய்வது என்பதை தாங்கள் ஏற்க முடியாது என்பதை கனேடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், பல பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்றாரியோ மாகாண முதல்வர் உட்பட பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். வரி விதிப்பு விடயத்தில் அவர் எடுத்த முடிவிலிருந்து பெரிதாக மாறவில்லை. குறிப்பாக இந்த லம்பர் மர பொருட்கள் மற்றும் அலுமினிய பொருட்கள் மற்றும் இந்த செம்பு போன்றவற்றிற்கான வரி விதிப்புகள் என்பன தொடர்ந்தும் எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருந்து கொண்டிருக்கின்றன. கனடா கூட தனது வியாபாரங்களை வேறு திசை நோக்கி நகர்த்துவதற்கான முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றது. சில கண்டனங்களை அது எதிர்கட்சியிடமிருந்து பெற்றாலும், குறிப்பாக அரசும் அதன் தலைவர் பிரதமரும் எதிர்கட்சிகளிடமிருந்து இது தொடர்பான சில கண்டனங்களை பெற்றால் கூட, இது ஒரு தவிர்க்க முடியாத மாற்றம் ஒன்றை நோக்கி கனடாவை இட்டுச் செல்கின்ற பணியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா தன் மீது கொண்டிருந்த அதீத நம்பிக்கை அதன் தோழமை நாடுகளை இழக்கச் செய்திருக்கின்றது. அதாவது தோழமை நாடுகளை தவிர்க்கின்ற நிலையை அது ஏற்படுத்தி இருக்கின்றது என்றுதான் கவலைக்குரிய பொருளாதார ரீதியாக ஏற்பட்டதாகவும், அதே நேரம் இந்த இருந்த நம்பிக்கையை இல்லாது செய்த நிலையால் ஏற்பட்டதாகவும் இருக்கின்றது. இது நிச்சயமாக வேற்று வேறொரு தலைமைக்கான தேடலை ஏற்படுத்தி இருக்கின்றது. சீனா அதில் முதலிடத்தில் இருக்கின்றது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. சீனாவுடன் ரஷ்யா, இந்தியா போன்றவை கூட இணைந்து பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அது எதிர்காலங்களில் ஏற்படுத்தலாம். இருந்தும் நாங்கள் அதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.